ஊழியம் செய்கிற உங்களுக்கு அங்கே தான் பலன். வாசிக்கிற உங்களுக்கு அங்கே தான் பலன். Don't look man's appreciation. சொல்லுங்க, ஒவ்வொன்றுக்கும் என்ன உண்டு? சத்தமா சத்தமா. ஜபத்துக்கு பலன் உண்டு, உபவாசத்துக்கு பலன் உண்டு, காணிக்கைக்கு பலன் உண்டு. ஆனால் என் செயல் அதை விட மேலான ஒரு பலனை தரும். ஆரம்பத்தில் தான் சொன்னேன், இங்கிலீஷில் எத்தனை பேர் புரியும் தெரியல. The central ethics of my life, என் வாழ்க்கையின் மையமே God sees me. Thank you. சொல்லுங்க, என் வாழ்க்கையின் மையம் இதுதான். ஜபங்கள் இரண்டாம் தரம், உபவாசம் இரண்டாம் தரம், காணிக்கைகள் மூன்றாம் தரம். இவை எல்லாத்துக்கும் மத்தியில் there is a God who watch me every time. என்னை ஒருத்தர் பார்க்கிறாரு, என்னை ஒருத்தர் கேட்கிறாரு. 13ஆம் சங்கீதத்தில் எழுத 10ஆம் சங்கீதப்படுது, அவர் பார்க்கிறார், அவர் கவனிக்கிறார், அவர் விசாரிக்கிறார். 10ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம். பார்க்கிறார், கவனித்திருக்கிறார், அவர் அதை கேட்டு விசாரிக்கிறார். சொல்லுங்க, பார்க்கும் கர்த்தர், கவனிக்கும் கர்த்தர், அதற்கு தக்க பதிலை கொடுக்கிற கர்த்தர். என்ன பாருங்க, if wrong, தவறா இருக்குமானால் தவறான வாழ்க்கை. படிச்சு பாருங்க.
அதை பார்த்திருக்கிறீரே,
எஸ், எதை எதை? என் அந்தரங்கத்தை பாரும், என் தந்தை என் உள்ளத்தை, யாரும் காணா உள்ளலங்கோலத்தை. அவர் பார்க்கிறார். ரெண்டாவது, is வாட்சிங் ஓவர் வெரி க்ளோஸ்லி.
கவனித்திருக்கிறார்,
மூன்றாவது, God will answer.
பதிலளிப்பார்.
என்ன படிச்சு தெரியுமா? இங்கே ரிவார்டுன்னு படித்தோம். அங்கே என்ன பாருங்க, அந்த பதில் என்னோட முடியாது, என் சந்ததி அது அறுக்கும். அவன் சொல்ல மாட்டேன், ரொம்ப பேருக்கு புரியல. Whatever you are doing for God, your generation will be honoured. அதுக்கு உதாரணம் தான் ஆதியாகமம் 5. ஆபேலுடைய காணிக்கையுடைய அந்த விதை தான் அவங்க சந்ததி 900 வருஷம். புரியுது அவங்களுக்கு? மெத்தூசலாம், ஏனோக்கு, ஏனோஸ், இவங்கெல்லாம் நீண்ட நாள் வாழ்ந்தாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுடைய செயல் அவர்களை வாழ வைத்தது. சொல்லுங்க, என்னுடைய செயல் என் சந்ததியை வாழ வைக்கும். படிச்சு பார்த்தீங்களா? யாரால தெரியுமா இதெல்லாம்? அவனுடைய காணிக்கையினாலே. 5ஆம் அதிகாரத்துடைய அந்த கடைசி வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆதாம்
130 வயதான போது தன் சாயலாக ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் 930 வருஷம்.
130, 5ஆம் வசனம், 5ஆம் வசனம், 6 5ஆம் வசனம் அதெல்லாம். ஹலோ, அவன் பையன், அவனுடைய பையனுடைய தியாகம் தகப்பனை வாழ வைத்தது. பையனுடைய தியாகம் அப்பா வாழ வச்சது. இப்போ என் தியாகம் என் பிள்ளைகளை வாழ வைக்கும். நல்லா சொல்லுங்க, என் தியாகம். தமிழ் புரியுதா?